ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இங்கே பாருங்கள், நேற்று வந்து திங்கக்கிழமை வாங்கிக்கிறோம் அந்த பேக் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், 800 பேக் வாங்கி வந்துருந்தோம். ஏன்னா வந்து இது வந்து இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி என்னால் கொடுக்கவே முடியாத சுச்சுவேஷன். என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி சடோனுங்க. இன்றைக்கி காலையிலே 9 மணிக்கு ஆஃப் பண்ணிட்டு 4 மணிக்கு தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து புடி ஏற்றின்னு இருக்காங்க பாருங்கள். இன்னும் வந்து ஒரு 300 பேக் வந்து புடி ஏற்ற வேண்டியது இருக்குது. அதை ஏற்றி முடிச்சுட்டு ஃபினிஷிங் எடுக்கணும். நெக்ஸ்ட் அங்கே பாருங்கள், நிஷா வந்து இருக்கிற புடியை வந்து கட் பண்ணின்னு இருக்கா. அது கட் பண்ணி கொடுத்துட்டாங்கனாக்கா நான் இங்கே இருக்கிறதையும் அங்கே இருக்கிறதையும் சேர்த்து நான் புடி ஏற்றிட்டு அப்புறமா ஃபினிஷிங் எடுத்து நாளைக்கே முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு ஈவினிங் கொடுத்தே ஆகணும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புடி தான் ஃபாஸ்ட்டாக ஏற்றின்னு இருக்கேன். வேறு வழியில் கடகடான்னு ஏற்றிட்டு எப்போ பார்த்தாலும் புடி ஏற்றுறதுலேயே உங்களுக்கும் வந்து நான் வீடியோ எடுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபினிஷிங்லேயே வந்து வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா நான் இப்போ கரண்ட் வந்ததுலேருந்து புடி மட்டும் தான் ஏற்றின்னு இருக்கேன். நான் கட் பண்ணி ஏற்றியாச்சு. அது கொஞ்சோண்டு மட்டும் விட்டு வந்தோம், அதை மட்டும் கட் பண்ணின்னு இருக்கேன். எங்கள் ஊரில் மழை பெஞ்சுன்னு இருக்குங்க. உங்கள் ஊர்லேயே மழையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. வேலூரில் காலையிலேருந்து வெயிலும் கொளுத்துச்சு, இப்போ வந்து மழையும் பெய்யுது ஈவினிங். ஆனால் அதேமாதிரி இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டின்னு இருக்கும் பீஸ். உங்களுக்கு இப்போ போன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன் நான். இங்கே பாருங்கள், நம்ம பிரிக்கும் போது தான் இது வந்து பாருங்கள், இல்லைனாக்கா ஒட்டி நம்ம எடுக்கும்போது டக்குன்னு வராது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம பிரித்து வச்சோம்னா தைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் இந்த வேலை செய்கிறேன். இங்கே பாருங்கள், எப்படி பிரிண்ட்டு போடும்போது அப்படியே எடுத்து வச்சுருவாங்க, அதனால அது ஒட்டி பீஸு. இந்த மாதிரி பிரித்து வச்சு நம்ம தைக்கும்போது கொஞ்சம் கடகடான்னு வேலை ஆகும். கொஞ்சம் நேரம் டைம் ஒதுக்கி. யாரெல்லாம் பேக் வாங்கி தைச்சின்னு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பேக் கிடச்சிச்சா இல்லையான்னு சொல்லிட்டு உங்கள் ஊரில் ட்ரை பண்ணிங்களான்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள்.
அவ்வளோதாங்க, கத்திரிச்சாச்சு. இப்போ வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இதோட டேட் பார்க்கலையா? ஒரு நிமிஷம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த டேட்டுன்னு பார்த்துடலாம். ஒவ்வொன்றா நான் உங்ககிட்ட காமிச்சுன்னு இருக்கேன்ல, இதுவும் பார்க்கலாம் என்ன டேட்டுன்னு. நானுமே இப்போ தான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், இது வந்து இந்த சைடு காமிக்கிறேன். 2ஆம் மாதம், சாரிங்க, 2/7/2025, 2ஆம் தேதிங்க, 7ஆம் மாதம் 2ஆம். நிறைய பேர் வந்து ரெண்டு ரெண்டு பேராக இருக்கு.
அது தினேஷ் என்கின்ற திருமணி.
தினேஷ்,
தினேஷ் என்கிற அப்படின்னு
ஓ அப்படி, ஆமாம் ஆமாம், இவங்க ரெண்டு பேருக்குமே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேர் இருக்குது. தினேஷ் என்கிற
திருமணி.
திருமணி. இது வந்து
கொரோனா
ரம்யா என்கின்ற லோகேஸ்வரி.
ஒரு நாள் பேர் மாற்றிருப்பாங்களோ கல்யாணத்துக்கு அவசரம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க.
வா கீர்த்தி என்கிற ஏமலதால அதுதான்
அதான் அவங்க சொல்லி வச்சும்போது ஒருத்தருக்கு இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு பேருக்குமே இருக்குது ஒரே நேரத்தில்.
சரி, அதுதான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டேட் வந்து இதுதான். யாருமே கல்யாணத்துக்கு போய் அவங்களுக்கு போய் வாழ்த்திட்டு வரதால நீங்களும் போயிட்டு வாங்க. ஆனால் எந்த ஊருக்கெல்லாம் சொல்லவே இல்லை.
ஏன்டி
அதுதான் என்ன
வைக்கிறீங்களே போக முடியாது. நான்
சாக்கச்சாச்சு.
சாகச்சாரி தான்.
பாருங்க, தினசரி இப்படிதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நான் முடிச்சிருக்க வேண்டிய பேக் இதுங்க, 800 பேக் தான். இன்னைக்கு ஈவினிங்கே நான் கொடுத்துருக்க வேண்டியது. என் நேரம் இன்னைக்கு வந்து சடோனில் முடிஞ்சிடுச்சு. அதனால ஒன்றும் பண்ண முடியல, நாளைக்கு தான் கொடுக்கணும். அப்படின்னு மாற்றிக்கிறேன். ஒரே நிமிஷம் இருங்க. இங்கே
ஒரு
ஓகே.
பாருங்க, இது என்னுடைய ட்ரிக்ஸுங்க. இது என் மூளையை இப்போ எதை இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும்னு பாருங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு மெக்கானிக் கிட்ட போக மாட்டேன். எங்கள் வீட்லேயே ஒரு மெக்கானிக் இருக்காங்க, அப்படி இல்லைன்னா நானே பார்த்துக்குவேன். இப்படி தான் இது இப்படி போடும்போது சல்லுன்னு சுற்றும். நூல் சுத்தணும்னு சொன்னேன்ல, இன்னமும் நான் நூல் சுற்றி ஓட்டின்னு தாங்க இருக்கோம். போய் வாங்கிட்டு வந்துடுவேன், அடிக்கடிக்கு போய் போய் வாங்கி வந்துடுவேன். ஆனால் இப்போது நூல் சுற்றி காசு கொஞ்சம் செலவாகும். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க. யாராவது இருந்தீங்கன்னா இந்த மாதிரி மிஷின் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த டிப்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். கிடைக்கலாம், நம்மக்கிட்ட அதிகமாக விற்கிறாங்க. என்ன பண்ணுற, ஹோல்சேல் இருந்தால் நம்ம ஒரு பேக்கெட்டாக கூட வாங்கி வச்சுக்கலாம்.
உங்களுக்கு மிஷினை பற்றி எதனா டவுட் கேளுங்க கமெண்ட் பாக்ஸில், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நான் எனக்குமே ஒரு சிலர் தெரியும். இந்த பேசிக் மட்டும் மேலே இந்த பொட்டு மட்டும் எனக்கு ஒரு அளவு, ஏன்னா நான் வந்து ஒரு கொஞ்சம் நாளாக மிஷின் எனக்கு அனுபவம் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எனக்குமே கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதையுமே நான் ஏற்றுக்கிறேன். இங்கே பாருங்கள், இது உள்ளே வந்து இது நான் ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்லாம் க்ளீன் பண்ணுவேன். என் கை தெரியல, நீடில் மட்டும் தான் தெரியுது. ஃபஸ்ட்டு வந்து இந்த ரவுண்டு இருக்குல்ல, தனியை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஃபுட்டை தூக்கிட்டு இது உள்ளே இருக்கிறத க்ளீன் பண்ணுவேன். ஆனால் இப்போல்லாம் நான் க்ளீன் பண்ணுறதில்ல. ஏன்னு கேட்டால் த்ரெட்டு கட் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு தெரிஞ்சால் சொல்லுங்கள். உஷா மிஷினில் வந்து உஷா பவர் மிஷின் இது வந்து நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தைக்கும்போது என்ன ஆகுதுன்னா மறுபடியும் ஒரு 1000 பேக் தைக்க வரையுமே த்ரெட்டு கட்டாயி கட்டாயி போகுது. அதுக்கப்புறம் தான் வந்து கரெக்டாக உட்காருது. அதை நான் என்ன பண்ணுறேன்னா, இங்கே பாருங்கள், இங்கேருந்தே வந்து இந்த அழுக்கு சேர்ந்துச்சுன்னா இப்படி உள்ளே விட்டு இப்படி எடுத்துக்கிட்டுங்க, இப்படி தள்ளி தள்ளி விட்டுறது. ஏன்னா இப்போ வந்து நான் மறுபடியுமே க்ளீன் பண்ணால் அது ஃபஸ்ட்லேருந்து எடுத்துன்னு வரதுக்குள்ளே நான் ரொம்ப படாத, ஏன்னா அந்த டைம் தான் வந்து அர்ஜென்ட் பேக்கே இருக்கும். என்னால் அப்படியே நான் ஃபாஸ்ட் போக த்ரெட்டு கட்டாயி கட்டாயி ஏன்டா ஏஞ்சி போயிடலாம். அதுக்கே இப்போல்லாம் இந்த ஃபுட்டு வந்து நான் க்ளீன் பண்ணுறது கிடையாது. இப்படியே சைட்லேயே என்னால் அப்படி இல்லைன்னா இந்த மிஷின் அழுக்கா அப்படி தூக்கிடுவேன். தூக்கிட்டு அங்கே ஃபுல்லாக ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கிட்டு நான் இப்போல்லாம் இப்போ அப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறேன். உங்கள் மிஷின்லேயும் அந்த ஃபால்ட் இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து நான் நாளைக்கா ஃபினிஷிங் கட்டுற வீடியோவை உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன் நான். ஏன்னா நாளைக்கு வந்து நான் மட்டும்தான் இருப்பேன், எல்லாரும் போகிறாங்க. நான் எப்படி இதை பேலன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து வைக்கிறேன், எடுத்து போடுறேன் நான். இது எப்படி கட்டி எடுத்து என்னால் முடிஞ்சதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய்.